திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கரன்கோயில் பக்கத்தில் உள்ள ஒரு குக்கிராமம் தான் ஆராய்ச்சிப்பட்டி. எதையுமே அளவே இல்லாமல் வெளிப்படுத்துறது தான் இந்த மண்ணோட மகிமை. அது அன்பாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி. ஒரு காலத்தில் காவல்காரர்களாக இருந்தவங்க ஆங்கிலேயர்களால் குற்றப்பரம்பரையாக்கப்பட்டாங்க. அதுக்கு பிறகு வேல்கம்பை பிடிச்ச கைகள்லாம் ஏற்கலப்பையை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அது இவங்க குத்தமாக இயற்கையோட வஞ்சனையான்னு தெரியல. மாதம் மும்மாரி பெஞ்ச இடமெல்லாம் பாலம் பாலமாக வெடித்து வறண்டு போச்சு. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பச்சைங்கிறதே இல்லாமல் போச்சு. பட்சிகளும் கூட இந்த இடத்த விட்டு இடம்பெயர்ந்த பிறகு இனிமே இந்த மண்ணில் நமக்கு வாழ்க்கை இல்லைன்னு பக்கத்து மலையக தேசமான கேரளாவுக்கு போனாங்க இந்த பகுதி மக்கள். ஆனால் விதி அவங்கள அங்கேயும் நிம்மதியாக இருக்க விடலை. பல பொய்யான வழக்குகளில் கைது செஞ்சு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. குறிப்பாக களவு. பொய் பின் மெய்யானது, களவு தொழிலானது.
जिंदगी में प्यार होने से कभी भी हम खुशी पे रहूंगे। <laughs>
தங்கம்,
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உடனே கிளம்பி வரேன்.
மாப்பிள்ள, இந்த வயசுல காதலியே நம்மளால காப்பாற்ற முடியும்.
தங்க துறச்சி. எல்லாரும் அவளை துறச்சின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு அவ தங்கம்.
கோடமழை கூட பெய்யாம ஊரே வறண்டு போய் கிடந்தப்ப என் மனசுக்குள்ள அடமழையாக பெஞ்ச புண்ணியவதி. அது ஒரு மேகாத்து காலம். ஒரு வருஷம் கழிச்சு அப்போ தான் லீவுக்கு ஊருக்கு போனேன்.
ஏ மாப்ள,
வா மாப்ள.
சிங்கம்ல கரெக்டா டயத்துக்கு கண் மாதிரி வந்த பாத்தியல.
போயா பொக்கு, ட்ரெயின் நேரம் செங்கோட்டையா போயிருக்கோம்.
என்ன மாப்ள பேக்கு செத்தலா இருக்கு, பாட்டில் இருக்கா இல்லையா?
ஏய், வந்ததும் வராதுமா, நல்லா இருக்கியான்னு கேக்கியா? அதை விட்டுட்டு பாட்டில பத்தி பேசுத பாரு. வண்டி எடு.
ஆமா ஆமா, ஆளை பார்த்தாலே தெரியுது, ஒரு சுத்தி எடை போட்டிருக்கீல்ல.
எட்ரா.
என்ன மாப்ள வியாபாரத்துக்கா? ஆமா மச்சனா.
என்ன மாப்பிள, வீடெல்லாம் பெரும் போட்ஸா இருக்கு, ஊரே மாறி போச்சு போலியே.
என்னத்த சொல்ல, மலையாளத்தை நகை நட்டெல்லாம் வீடா இருக்கு.
ம், என்னைக்கு எல்லா பயலும் கம்பி என்ன போறான்னு தெரியல.
என்ன ஒரே சத்தமா இருக்கு?
வேற என்னவா இருக்க போகுது, எல்லாம் நம்ம போத்தி வேலையா தான் இருக்கும்.
நமது ஆராய்ச்சி பெட்டி மாநகரில் தூண்முட்டி போட்டி போத்தி தலைமையில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது பார்த்தேன்னா வரிஞ்சு கட்டிட்டு வந்த பல இளந்தாரி பயலுக மூக்குல ரத்தத்தோட நின்றுட்டு இருக்காங்க. இப்போது தம்பி மாரியப்பன் அவர்கள் மூணு எட்டு வச்சு வீராப்பா முட்டி நிக்காரு. இவராவது எந்திப்பாரா இல்ல இவரும் மூக்குல தான் அடிபடுவாரான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்ப உள்ள பயலுகளாம் பொட்டச்சியில பார்த்து இழுச்சு இழுச்சு பேசுறதுக்கு தான் லாய்க்கு. உடம்புல ஒரு வயலுக்கும் திராணி இல்ல, எல்லாம் குறுக்கு சத்த பயலுக. யோ வாரும் போத்தி, என்ன எப்படி இருக்கிய? இப்பதான் வாரையலா?
நான் வாரது இருக்கட்டும், நீர் என்ன இந்த சோழி இல்லையா?
இவருக்கு பொழப்பே இதை வச்சுதான் மாப்பிள்ள ஓடிட்டு இருக்கு.
ஏல, நான் என்ன அந்த ஊர்க்கார பயலு மாதிரி களவங்க செய்தேன்? திட இருந்தா முட்டை எந்திக்க சொல்லு. அடிங்கடா மூக்குசுல.
நம்ம நினைச்ச மாதிரியே தம்பி மாரியப்பன் மண்ணை கவிட்டாரு. போத்தியோட கல்லா நிறைஞ்சுக்கிட்டே இருக்கப்பா.
என்ன இளவட்ட எந்திக்க முடியலையா?
யாரு இவன்? கல்யாணமான அஞ்சு வருஷத்துல ஆறு குட்டி எண்ணி போட்டிருக்கான். இவன் உம்மகனுக்கு இளவட்டமா தெரியுதானா?
ஏன் நீர் இளவட்டம் தானே, முடிஞ்சா முட்டி எந்தியும்.
யோ, என் சார்பா என் மாப்பிள்ள முட்டி எந்திருப்பான் பாருமியா.
அட நீ வேற சும்மா இரு மாப்ள.
என்ன பட்டாளம் பயப்படுது?
பயமா?
பிறகே சுணக்கம் இறங்க வேண்டியதானே.
அடுத்து யாரையும் இளவட்டம்னு சொல்லி ஊருக்குள்ள அலையாது.
நீர் மட்டும் முட்டி எந்திரிச்சிட்டா எல்லாம் உமக்கு தான்.
வாங்க வந்து களத்துல இறங்குங்க. ஆஹா, மிலிட்டரியில களத்துல இறங்குது. போத்திக்கு சரியான போட்டி தான்.
போத்தே பாத்து கூட்டத்துல மூக்கு உடஞ்சிட போகுது.
ம்.
போற போக்க பார்த்தா முட்டி எந்திரிச்சிடும் போலயே.
ஏல, மண்ணாதி மண்ணெல்லாம் மண்ண கவி கிடக்கான், இவன் தான் நட்டமா இருந்த போறானாக்கும்.
யோ போத்தே, உம்ம கோண தவிர்த்து கொடி ஏத்துதானா இல்லையான்னு பாரு.
ஏல, கோமணத்தையே என் கொடியில தாண்டா கட்டியிருக்கேன், என் கொடுக்கு.
ஆயிரம் தான் இருந்தாலும் மிலிட்டரிக்காரன் மிலிட்டரிக்காரன் தான்யா சொல்லி அடிச்சுட்டானே. சிறுக சிறுக சேர்த்ததெல்லாம் மொத்தமா தூக்கிட்டு போறாங்களே.
இதுக்கு தான் பூடம் தெரியாம சாமி ஆடக்கூடாதுங்குது.
ஏ ஏதாவது போத்திக்கு பார்த்து பண்ணுங்கடே.
எடுபட்ட பையன், உருப்படாத பையன், களவாணி பையன், விளங்காத பையன் கூட சேராத சேராதன்னா கேட்கானா?
மாப்பிள்ள கிளவி சாடமடையா என்னத்தான் வைதா.
ஊருக்கு வந்தமா நேரா வீட்டுக்கு வந்தமான்னு இல்லாம ஆட்டம் போட்டுக்கிட்டு அலையத பாரு. கொல்லி கண்ணு, ஆந்த கண்ணு, நச்சு கண்ணு, துப்புடா போவல. ஊர்க்கார பைய கண்ணெல்லாம் என் பேர மேலதான் பட்டிருக்கு. இந்தா வந்துருச்சு நட்டுவக்காளி கொடுக்கு.
ஏ கிழவி, சும்மா புழு புழுன்னு வந்துக்கிட்டே இருக்கியா? பாத்தியா, அண்ணே வந்திருக்கானோ நாட்டுக்கோழி அடிச்சு கொண்டாந்துருக்கேன்.
என் முட்டா பயல, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கால?
சும்மா எப்ப பார்த்தாலும்.
ஒரு வருஷம் கழிச்சு வந்திருக்கா என் பேர, வந்தன்னைக்கே கவுச்சியா திம்பாங்க. ஒழுங்கா கொண்டுகிட்டு ஓடி போயிரு, இல்லைன்னா விளக்கமாறு பிஞ்சு போயிரும் பாத்துக்காமா.
ஏ அறுதலிய பாரு, கொஞ்சமாவது கூறு இருக்கல்ல. வளர்ந்ததும் பருத்ததும் தான்.
ஏலே கடலு, நம்ம கோயில் சாவல எவனா புடிச்சிட்டு போயிட்டாம்ல. எந்த தேவடியா பயலோ, எந்த பலாட்டுற பயலோ, எந்த அரத பயலோ, அவன் மட்டும் என் கையில கிடைச்சா விளக்கு மாத்து நல்லா சாத்திடுவான் சாத்தி.
ஐயனாருக்கு நேர்ந்து விட்ட சேவலை களவாண்டி என்னையே கறி வைக்க வச்சுட்டேரையா. சாமி ஊத்தம் ஆயிருமையா.
விடுறா மாப்பிள்ள விடுறா, கொன்னாப்பாவும் தின்னா தீரும்.
ஏயோ அந்த பைய கூட எல்லாம் சேராதையா. கேரளாவுக்கு போய் களவாணி பைய களவாண்டுகிட்டு தெரியுதான். எப்ப பார்த்தாலும் மூக்கு முட்டை குடிச்சிட்டு ஊருக்குள்ள சல்லித்தனம் பண்ணிட்டு கிடக்கான். அவன் கூட நமக்கு என்ன வேண்டி கிடக்கு?
அவன் எப்பயுமே அப்படி போறதில்ல அப்பத்தா.
உனக்கு ஒண்ணும் தெரியாது, சொன்னா சரின்னு கேளு.
என்ன பண்ணத்த, ஏதோ பேரங்காத கடிச்ச மாதிரி இருந்துச்சு, என்ன விவரம்?
உன்னை பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். உதவாக்கற பைய ஒட்டு கேட்கத பாரு.
கட்டையில போற காலத்துலயும் கிழவிக்கு குத்தல் விட மாட்டேங்குது.
கமிஷனா வாங்குற காசெல்லாம் கட்சி கொடியாவும் கரை வேட்டியாவும் வாங்கி வாங்கியே கரைஞ்சி போச்சப்பா. இன்னைக்கு கட்டுற இந்த வேட்டியாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இடுப்புல இருக்க அருள் புரிவியா?
தலைவரே, உங்களை தேடி ஒருத்த அப்ளிகேஷனோட வந்திருக்கான்.
அதுக்கு பேர் ஆப்ளிகேஷன் கிடையாதுயா, அப்ளிகேஷன்.
அவனும் இப்படித்தான் தலைவரே, ஒரே ஒரு எழுத்த தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தெரியுதான்.
தனக்கும் தலைவர.
என்னதுப்பா?
தனக்கும் தலைவர.
ஓ வணக்கமா, அதுக்கு பேரு வணக்கம்.
அதுதான் தலைவர நானும் சொல்லுதேன். எனக்கு தானாங்க எழுத்து தராது, அதுதான் தானா பதில் தானா போட்டு பேசுறேன்.
ஒரு இளவும் புரியலையே. யோ என்னையா சொல்லுதான்?
அவனுக்கு வானாங்கத எழுத்து வளாதா.
வளாதாமா?
அதுதான் அப்படி.
மூடு. உனக்கு அவன் பரவாயில்ல போலயே. சரி என்ன விஷயம் வந்திருக்க?
எனக்கு சினிமாவில நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
எனவே வயிற்றுல எதுவும் பிரச்சனையா? சொல்ல.
நீங்க தான் ஒரு தாய்ப்பு தாங்கி தரணும்.
தாய்ப்பு தாங்கி தரணுமா?
வாய்ப்பு வாங்கி தரணும்னு சொல்லுதாரு.
செத்த நேரம் மூடியடா, டிரான்ஸ்லேஷன் வேற. ம் சினிமாவில் நீ யார மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்படுத?
நான் தீரவாண்டிய கட்டவுமே சிதாசி கணேச மாதிரியும்
விளங்குன மாதிரி தான். ம்
தல்லரசு திசைகாந்த் மாதிரியும்.
பாத்துக்கலாம்.
இரு இருல இல்ல நீ ஒன்றும் பயப்படாத. அவரு விஜயகாந்த் ரசிகர். அவரை சொன்ன உடனே இவர் அப்படியே போய்கிட்டாரு.
நானும் அதுங்கள மாதிரி தசன்னு பேசுறேன் தலைவர.
தசனம் தேசுவியா?
ஆமா தலைவர்.
எங்க தேசு பாப்போம்.
ம் தரி தட்டி.
ம் ம் தட்டிடுச்சா? பின்னால போ. அப்படியே விட்டா உள்ள போய் சட்டி படையில மறைக்கிட்டு ஓடிடுறது. ம் அங்க நின்னே பேசு.
யாரை கேட்கிறாய் தரி?
ஏல.
எதற்கு கேட்கிறாய் தட்டி?
ஏல. வால்யூமை கம்மி பண்ணி பேசு.
யாரை கேட்கிறாய் தரி?
அறிவு இருக்கா அவனுக்கு? மூளை கட்டவனே. கீழையும் இல்லாம மேலையும் இல்லாம மீடியமா வச்சு பேசல.
யாரை கேட்கிறாய் தரி?
ம் அப்படி ம் அடடா,
எதற்கு கேட்கிறாய் தட்டி? நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, மானங்கெட்டு கிடக்கு மகிழி பூத்து கிடக்கு.
பிரமாதம்.
யாரிடம் பேசுகிறாய்? ஐயா கேப்பல போதத்துக்கு ஆளாகி
மடப்பையில யாரெல்லாம் இது நீ?
மானம் கெட்டு கிடக்கு மகுடி புது.
இல்ல இல்ல, சிவாஜி கணேசன் படத்துல அப்படியே அவசரம் பேசுவாரு?
கிடையவே கிடையாது.
இல்லவே இல்லை.
அதானே.
இல்ல தலைதர, ஊர்லயே சொல்லி திட்டாங்க.
ஆ
அயோக்கிய பையனு திட்டுன்னு சொல்லி.
இல்ல தலைதர,
ஏய், அவன் சொல்லிட்டா நீ சொல்லுவியா? ம், இப்படி ஆட்களை கூட வச்சிருக்கேன்.
இல்ல தலைவரா.
ம், பரவாயில்ல, நல்ல திறமையான தரிக்க.
நன்றி தலைதர.
ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுதா, அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க.
சரி தலைதர.
ம்,
பேரை சொல்லு.
தடிதேழு
என்னது?
தடிதேழு.
ஆ வடிவேலியா?
தடித்தேளா?
ஆ
ஓஹோ,
ம், அப்புறம்
சன் ஆஃப் தரதராசன்.
எது தருதலராஜனா?
தரதராசன் தலைதர.
ஓ, வரதராஜனா?
ஆ தரதராசன்.
உங்க அப்பன் பேரா? ஆ,
ஆ தடக்கு தெரு,
தடக்கா?
தடக்கு தெரியா?
தடக்கு தெரு, தாடிக்கோட்டை போஸ்ட்.
அழுத்த வரையா இதுல? தாடிக்கோட்டை இல்லையா, வாடிக்கோட்டை எழுது.
வாடிக்கோட்டை தாடிக்கோட்டைன்னு போடுங்க.
வாடி.
போதும். எந்த எழுத்து உனக்கு வரலையோ அந்த எழுத்துல ஒரு விலாசம், உன் அப்பன் பேரு எல்லாமே அமைஞ்சிருக்கும் உனக்கு. இல்ல நேரம் ஏன் இப்ப இருந்தா கொடுத்துட்டு போயேன்.
ஆமா தலைதர. அப்ப நான் போயிட்டு தரட்டுமா? இல்ல தலைதர, நான் போயிட்டு தாரேன்னு.
ம்
ஐயோ தலைதர, நான் போயிட்டு தாரேன்னு.
ம்
ஐயோ தலைதர.
போற போ.
ஐயா அவன் சொல்லுது புரியலையா?
மூடியா நீ? எவன் எவனை உள்ளோட்டது நீ தானே?
நான் தான்.
அடிச்சுன்னா மூக்கு இடம் மாதிரி போகும். யோ, நீ தண்டி அடியா தாட்டி போட்டு வரைக்கும் போட்டுருவோம்.
தலைவா தண்டியா?
அச்சோ ஐயோ, ஏன் வண்டி அடியா வாரி போட்டு வரைக்கும் போட்டுருவோம். இவனுவ கூட சேர்ந்து தொலைச்சி நானும்லாம் தமிழை மாத்தி மாத்தி பேசுறேன். ஐயோ.